நம்மளுக்கு நம்மளோட ஹெல்த்தை வந்து பெட்டர் ஆக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம அதுக்காக நம்ம டெய்லி உடற்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி செஞ்சு உடலை நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ தினமும் கொஞ்சம் நேரம் தூரம் நடக்கணும், கொஞ்சம் சின்ன சின்ன எக்ஸசைசஸ்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். என்ன பண்ணுறோன்னா, ஒரே நாள் திடீர்னு பார்க்குறோம், ஒரு நாள் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் அப்படியே நடக்கிறோம், விடாமல் நடக்கிறோம். நடந்துட்டு அப்படியே ஒரு பத்து நாளைக்கு அதுக்கப்புறம் தூங்கிக்கிட்டே இருக்கோம், படுத்து தூங்குறோம், எந்த எக்ஸசைஸும் செய்யலை. எந்த உடனே நான் தான் பத்து கிலோமீட்டர் நடந்துட்டேனே, பத்து நாளைக்கு உள்ள எக்ஸசைஸை நான் ஒரே நாளில் செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நாம் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருப்போமா? இருந்தால் அதனால இதை யூஸ் இருக்கா? அதுக்கு பதிலாக இப்படி பாருங்க, தினம் தினம் ஒரு ஒரு கிலோமீட்டர்னு பத்து நாளைக்கு நடங்க, தினமும் நடங்க, ஒரு நாள் கூட விடாம. அப்போ அந்த உடம்பும் உடம்பும் மனமும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ தூரம் நம்ம அந்த மனம் எவ்வளோ லைட்டர் ஆகுது அப்படின்னு பாருங்க. உடலும் வந்து நம்ம எதிர்பார்த்த முன்னேற்றம் ஹெல்த்ல.